இந்த தை மாதம் 5 கிரக சேர்க்கை இருக்கு. இந்த 5 கிரக சேர்க்கை ரொம்ப ரேர் பீஸ், எப்பயாவது ஒரு வாட்டி தான் திடீர்னு நடக்கும். இந்த 5 கிரக சேர்க்கையால் உங்கள் யாருடைய லைஃப்ல எல்லாம் சேஞ்சஸ் ஏற்பட போகுது, அந்த சேஞ்சஸ் எப்படி இருக்க போகுது, அப்போ இந்த 5 கிரக சேர்க்கையால் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்ல பலனுள்ளதாக இருக்கும். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. பொதுவாக ஒரு மங்கள சொல் உண்டு, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, காலபுருஷனுக்கு 10வது வீடாக இருக்கக்கூடிய மகர ராசிக்கு சூரியன் பிரவேசம் செய்யக்கூடிய அற்புதமான நன்னாள். கர்மாதிபதி சனி பகவான் தலையெழுத்து ஒரு இந்த பூமியில் ஒரு உயிரினம் பிறக்குதுன்னா அது ஆணோ பெண்ணோ அல்லது குழந்தையோ வாலிப பருவமோ எதுவாக இருந்தாலும் அவனுடைய கர்மா என்ன, அவனுடைய பாவத்துவம் என்ன, அவன் என்ன அனுபவிக்கணும், எதுக்காக பிறந்திருக்கிறான் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியவர் சனி பகவான். அதை கிட்ட இருந்து செயல்படுத்தக்கூடியவர் சூரிய பகவான். அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய அந்த அதனால தான் 10ஆம் இடம் கர்மஸ்தானம்னு வச்சாங்க. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சனியுடைய வீட்டுக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதம் தை மாதம். செவ்வாய் ஆட்சி உச்சம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. அப்படியாக இந்த மாதம் தை மாதம் நல்லபடியாக பிறந்திருக்கு, புது வருஷம் பிறந்திருக்கு. இந்த புது வருஷம் பிறந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த தை மாதத்தில் 2-3 நல்ல விஷயங்கள் நடக்குது. இந்த தை மாத ராசி பலனை நம்ம எப்படி பார்க்க போகிறோம், எப்படி கணிக்க போகிறோம்னாக்கா, தை மாதம் 5, 6, 7 3 நாட்கள், ஆங்கில தேதி 19, 20, 21, இந்த 3 நாட்களும் தை மாதம் 5, 6, 7 இந்த 3 நாட்களும் 5 கிரக சேர்க்கை நடைபெறுகிறது. அப்போ இந்த தை மாதம் இந்த 3 தேதியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமாக இருக்கும், யோகமாக இருக்கும். யாரெல்லாம் டெலிவரி வச்சுருக்கிறாங்களோ அவங்க ஒரு 2 தேதியை முன்ன பின்ன கூட சேர்ந்து வச்சுக்கலாம். ஏன்னா செவ்வாய் உச்சம் அஸ்தங்கமாயிட்டார், அது வேற ஒரு விஷயம். செவ்வாய் உச்சம் பெற்று அஸ்தங்கமாகியிருக்கிறார். 5 கிரக சேர்க்கை இந்த தை மாதத்தில் 5 கிரக சேர்க்கை நிகழுது 3 நாட்கள். அதன் பிறகு 4 கிரக சேர்க்கையாகவே தை மாதம் முழுவதும் ஓடுது. செவ்வாய் சூரியன், சுக்கிரன், புதன்.
அப்போ இந்த தை மாதம் முழுவதுமே 4 கிரக சேர்க்கை வந்து அதிசிறப்பாக இருக்குது. இதில் 2 விஷயம், ஒன்று சூரியன் இருப்பது, இன்னொன்று செவ்வாய் உச்சம் பெறுவது. அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்த வரையிலும் பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல அதிசயங்கள், அல்லது நீங்கள் ரொம்ப பிரம்ம பிரயத்தனம் பண்ணுறீங்க, ஒரு வறுமையில் இருக்கிறீங்க, ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, ஒரு நெருக்கடியில் இருக்கிறீங்க, ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க, அல்லது ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை, பசங்களை பற்றிய கவலைகளாக இருக்கலாம், பிள்ளைங்க சொல்கிற வச்சு கேட்காததாக இருக்கலாம், ஏதோ ஒரு காம்ப்ளிகேட்டட் ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு லோனாக இருக்கலாம், சம்திங் ராங். அப்போ அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு மனக்குழப்பம் அல்லது ஒரு கடுமையான சுச்சுவேஷனில் கால சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தை மாதம் ஒரு மிகப்பெரிய அதிசயமாக அமையப்போகிறது. ஏன்னா இந்த 4 கிரக சேர்க்கை 5 கிரக சேர்க்கையெல்லாம் டோட்டலாக உங்களை சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும் லைஃப்பை. அப்போ நீங்கள் எந்த மாதிரி வழிபாடுகள் செய்யலாம்? வீரபத்திரர் வழிபாடு செய்யலாம். உங்கள் ஊருக்கு அருகாமையில் வீரபத்திரர் ஆலயங்கள் இருக்குமே ஆனால், வீரபத்திரர் வந்து ரொம்ப ரேர். ஏதோ ஒரு சில ஆலயங்களில் தான் வீரபத்திரர் சன்னதி இருக்கும். இப்போ கூட நான் நியர்பையாக ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். சங்கரன் கோவில் பக்கத்தில் கரியவளம்பேட்டைன்னு ஒரு ஊருன்னு நினைக்கிறேன், I think. அங்கே வந்து அந்த வீரபத்திரர் சன்னதி வாசல்லே இருக்குது. சங்கரன் கோவிலே கூட வீரபத்திர சன்னதி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போது இந்த தை மாதம் பொதுவாக மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இருக்கிறீங்க, ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்டமான தெய்வம் வீரபத்ரசாமி. அப்போ நிச்சயமாக உங்கள் அனைவருடைய வாழ்விலும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் காத்திருக்குது. உங்கள் அனைவருடைய வாழ்க்கையில் நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த சுச்சுவேஷன்ஸ் இல்லை எந்த மாதிரியான பொசிஷனில் இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு என்ன நீடு, டிஃப்ரெண்ட்டான நீட்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஒப்பீனியன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் அன்பு பக்தர்களே. இந்த தை பிறந்துடுச்சு, இனிமேல் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. தை எப்படி பிறந்தா தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்கிறாங்களோ அதே போல் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் சார். இப்போது அந்த 5 கிரக சேர்க்கைன்னு சொல்கிறோம், எங்கே சார் நடக்குது? அது 8ஆம் இடத்தில் நடக்குது.
ஏதாவது ஒரு அதிசயம் நடந்ததுன்னா இப்போ சொல்லுவாங்க, சார் இப்போ பொங்கலுக்கு காசு தராங்களாமே சார், எந்த வீட்டு சார் டோக்கன் தராங்க? அது ஸ்கூலில் உட்காந்து கொடுக்குறாங்க சொல்கிறீங்கல்ல சார். இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறாங்களா, இது எங்கே சார் பண்ணுறாங்க? ஒரு அதிசயம் நடக்குதுன்னா அது எங்கே, எப்படி, அது எப்படி கொண்டு போகணும்னு ஒரு ஆர்வமாக போய் விசாரிப்போம். அதை போல் இந்த தை மாதம் 5 கிரக சேர்க்கை நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த 5 கிரக சேர்க்கை எங்கே நடக்குது? மிதுன ராசிக்கு 8வது வீட்டில் நடைபெறுகிறது. சார் 8ஆம் இடம் எங்களுக்கு ஆபத்தாச்சு, 8ஆம் இடத்துல அஷ்டம சனி வந்து தானே சார் எங்களை மொத்தத்தையும் காலி பண்ணார், நாங்கள் நல்லா தானே சார் இருந்தோம் சாமி, எங்களை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, டீட்டெயிலாக தெரியுமே, அன்றைக்கி நாங்கள் ஃபோன் பேசும்போது தான் அவ்வளோ அழகாக சொன்னீங்களே சாமி, மிதுன ராசியாச்சே, எப்போ எங்களுக்கு 8ஆம் இடத்துல சனி வந்தார், கண்டக சனி, அஷ்டம சனி, மெயினாக அஷ்டம சனி தான் சாமி என்னை காலி பண்ணித்து மொத்தத்தையும் டேமேஜ் பண்ணது அந்த சனி பகவான் தான். அப்போ இப்போ அந்த 8ஆம் இடத்துல தான் திரும்பவும் அந்த 5 கிரக சேர்க்கைன்னு சொல்கிறீங்க, இது எப்படி சாமி இருக்கும்? கவலையப்படாதீங்க, சூப்பராக இருக்கும் சார். மிதுன ராசி என்பவர்களே, உங்கள் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது, பயம் வேண்டாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டகாலங்கள் விலகியது, நல்லது நடக்கும். 8ஆம் இடத்துல யாராக இருக்காங்க? 7 11 கூடிய, சாரி 6 11 கூடியவன், 6 11 கூடிய அசுபராக இருக்கக்கூடிய செவ்வாய், 3ஆம் அதிபதியாக வரக்கூடிய அசுபராகிய சூரியன், அதே போல் 5 12 கூடிய முழு அசுபராக இருக்கக்கூடிய சுக்கிரன். அப்போ சூரியன் அசுபராயிரார், மிதுன லக்னத்துக்கு சூரியன் அசுபராயிராரு, சுக்கிரன் கெட்டவராயிராரு, செவ்வாய் கெட்டவராயிரார். அப்புறம் யார் இருக்கா இன்னும்? சந்திரன். ஆனால் புதன் மட்டும்தான் அங்கே சிறப்பு. லக்னாதிபதி, ராசியாதிபதி, சுகாதிபதி புதன் சூப்பராயிரார் உங்களுக்கு. பொதுவாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் தங்களுடைய ட்ரெஸ் கோடில் அதிகமாக பச்சை கலரை யூஸ் பண்ணுவது சிறப்பு. ஒரு நீங்கள் லெட்டர் பேடை யூஸ் பண்ணால் கூட அது க்ரீன் கலர், லைட் க்ரீனாக இருக்கணும், டார்க்கு க்ரீன் இருக்கக்கூடாது. கிளி பச்சையை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், கிளி பச்சை கலரை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், பேரட் க்ரீனை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், அந்த புதனை அதிகமாக ஆக்டிவேட் பண்ணுங்கள். பெருமாள் வழிபாடு செய்வது, அதிகமாக மலை கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதிகமாக ஷவரில், வீட்டில் குளித்தா கூட ஷவரில் குளிங்க, மொண்டு குளிக்காதீங்க. அருவிகளில் அதிகமாக குளிங்க, அதே போல் ஆறுகளில் அதிகமாக குளிங்க. இதெல்லாம் புதனை ஆக்டிவேட் பண்ணும்.
சாதாரணமாக தண்ணி குடிக்கிறத விட அதில் 2 துளசியை போட்டு துளசி தண்ணியாக குடிங்க. ஒரு நார்மல் வாட்டர் பச்சை தண்ணி குடித்தா கூட ஒரு வாட்டர் பாட்டில் நீங்கள் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி தான், ஆஃபீஸ்க்கு எட்டு போனால் கூட 2 துளசியை போட்டு எட்டு போங்க அதில். சார் இதெல்லாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு தாந்திரீக பரிகாரங்களாக சின்ன சின்ன விஷயங்கள் அந்த உங்கள் ராசிநாதனை பூஸ்டப் பண்ணும், ஆக்டிவேட் செய்யும். அப்போ அந்த துளசி தீர்த்தம் குடிப்பது அல்லது டீ குடித்தா கூட ரெண்டு அதில் ஏலக்காய், பச்சை கலர் சார் ஏலக்காய் போடுங்க, புரியுதா? டீ தூள் வந்து சனி, துவர்ப்பு சனி, சனி தான் உங்களுக்கு ஆக மாட்டார், 8 9ஆம் அதிபதி. ஆனால் 2 ஏலக்காய் போட்டு குடிச்சு பாருங்கள், அந்த டீயே உங்களுக்கு நல்லது செய்யும். அப்போ இந்த மாதிரி புதனை நீங்கள் எவ்வளோ, ஏன்னா அவர் தான் உங்களுக்கு முழு சுபராக வரக்கூடியவர். சுக்கிரன் எதிரியாக போயிடாரு, செவ்வாய் எதிரியாக போயிடாரு, சூரியன் எதிரியாக போயிடாரு, சனி எதிரியாக போகிறாரு, குரு பாதகாதிபதி. சார் இருக்கிறதே 7 கிரகம்தான் சார், அதில் 5 கிரகம் உங்களுக்கு அவுட்டு, இருக்கிறது மீதி ஒன்றே ஒன்று உங்கள் ராசிநாதனும் சந்திரனும் மட்டும்தான் உங்களுக்கு ஃபேவரபுள். புதனும் சந்திரனும் தான் சார் ஃபேவரபுள். ஆனால் அவங்க 2 பேருமே பகை கிரகங்கள். அப்போ பாருங்கள், இந்த மிதுன ராசிக்கு நம்ம பலன் சொல்கிறது எவ்வளோ ஒரு ஷார்ப்பு மைண்ட் இருக்கணும், அது எவ்வளோ மைனூட்டாக நம்ம அந்த புதன் கம்ப்ளீட்டாக நம்ம அந்த மிதுன ராசிக்கு எவ்வளோ மைனூட்டாக நம்ம யோசித்து சொல்லணும்னு பாருங்கள். இயற்கையாகவே மிதுன ராசி என்பவர்கள் 2 பேர் தான் ஃபேவரபிள், ஒன்று சந்திரன், இன்னொன்று புதன். சார் குருவே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கார் சார். அதனால தான் சொன்னேன், இந்த மாதிரியான பரிகாரங்களை எல்லாம், சின்ன சின்ன பரிகாரங்களை எல்லாம் கையில் எடுப்பீர்களே, நீங்களே யோசித்து செய்யுங்க. குறிப்பாக இந்த புனர்பூசம் நட்சத்திரம் உடையவர்கள், புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களாம் இந்த தை மாதம் ஆண்டாள் வழிபாடு செய்வது சிறப்பு. எங்கே அதுக்கு நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகணும்னு அவசியம் இல்லை. அருகாமையில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் ஆண்டாளுக்கு ஒரு சின்ன திருமஞ்சனம் கொடுங்க, ஒரு 500 ரூபா 1000 ரூபாவில் சிம்பிளாக பண்ணுங்கள், ஆண்டாள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க காளி வழிபாடு செய்வது, திருவாதிரை காளி வழிபாடு செய்வது. நீங்கள் தில்லைக்காளி போகணும், சிதம்பரம் போகணும்னு அவசியம் இல்லை, அங்கே நியர்பை இருக்கிறவங்க செய்யுங்க. இல்லை அருகாமையில் இருக்கக்கூடிய காளி வழிபாடுகளை செய்யுங்க. அதே போல் மிருகசீருஷ நட்சத்திரம் உடையவர்கள் துர்க்கை வழிபாடு செய்யலாம். பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை, கையில் சங்கு சக்கரம் வச்சுருக்கணும். துர்க்கையில் நிறைய துர்க்கை இருக்காங்க, அதில் விஷ்ணு துர்க்கையாக பார்த்து அந்த கையில் சங்கு சக்கரம் இருக்கும் துர்க்கைக்கு, அதுக்கு பேர் தான் விஷ்ணு துர்க்கை. அப்போ இப்படியெல்லாம் ஒரு சின்ன சின்ன ரெமிடி எடுத்து செய்வீர்களேயானால் கண்டுபிடிக்கணும், யோசிக்கணும். அப்போ இப்படியெல்லாம் செய்வீர்களே ஆனால் மிதுன ராசி என்பர்களே, இந்த 5 கிரக சேர்க்கை இந்த தை மாதம் பொதுவாக தை பிறந்துடுச்சு, இனிமேல் உங்களுக்கு என்ன கவலை? கல்யாணம் கைகூடும், வேலை கிடைக்கும், வேலையில் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும், வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும், ஏமாற்றங்கள் களையும். என்னை ஏமாத்திட்டாங்க சாமி, நான் மிகப்பெரிய ஃபண்டு டிமாண்டில் இருக்குங்க சாமி. ஸோ இந்த மாதிரியான பண பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி நல்ல முறையில் உங்கள் வாழ்க்கை அமையும். தொழில் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், இடதோஷங்கள் கிளியர் ஆகும். மெயினாக செய்வினை கோளாறுகள், பிளாக் மேஜிக்ஸ், வசியம் சம்பந்தப்பட்டது, கணவன் மனைவி இடையே வரக்கூடிய வசியம் சம்பந்தப்பட்டது, அந்த வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது எல்லாமே உங்களோட தேவைக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு நன்மை நடக்கும். அதுக்கு உங்கள் தேவைக்கு ஏற்றது போல் நன்மை நடக்கும். ஸோ இந்த தை மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளான மாதம். சொன்னதெல்லாம் மறந்துடாதீங்க, நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். அப்போது அதே போலத்தான் திருமண யோகங்கள். இந்த தை மாதம் பொதுவாக கல்யாணத்துக்கு என்னங்க வேணும்? தை பிறக்கணுங்க, உத்தராயண காலம் வரணும். உத்தராயண காலம்தான் மனித சடங்குகள் எல்லாம் செய்வதற்கான உகந்த காலம். காது குத்துறது, கல்யாணம் பண்ணுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், பூணல் போடுறது, உபநயனங்கள் செய்வது எல்லாமே உத்தராயணம் தான். அப்போது தேவர்களுக்கு பூஜை செய்யக்கூடிய காலம் தட்சிணாயன காலம். மனிதர்களுடைய வைபவங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதெல்லாம் செய்யணும்னா புண்ணிய காலம் உத்தராயண காலம். அப்போது தை பிறந்துடுச்சு, இனிமேல் கல்யாணம் கைகூடும், கவலைப்படாதீங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், குறிப்பாக காதலில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், நிறைய பெண்கள் ஏமாந்துடுறாங்க. 36 வயசு 37 வயசு வரை லவ் பண்ணுறாங்க. ஆனால் அவர் பார்த்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாரு. இந்த பொம்பளை பசங்க அழுதுன்னு உட்காந்துருக்குங்க, ஏக்கத்தில் உட்காந்துருக்குங்க, என்னால் மறக்கவே முடியல அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அப்போது அந்த மாதிரி ஏமாற்றங்கள் அதுலேருந்து நீங்கள் மீண்டு எழுந்து வருவீங்க. அதுக்கான ரெமெடிஸ் இருக்குது. உங்களாலையும் வாழ்ந்து காட்ட முடியும். நம்பிக்கையோடு இருங்க, ஏமாறக்கூடாது. அதே போல் காதல் ஏமாற்றங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வழி இருக்குது. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட மெயினாக செகண்ட் மேரேஜஸ்.
குழந்தை இல்லை. அந்த பொம்பளை பசங்களுக்கு 38 வயசு, 40 வயசு, 39 வயசு, ஒன்றும் கவலைப்படாதீங்க. செகண்ட் மேரேஜஸ் இருக்குது, நல்ல மாப்பிள்ளைங்க இருக்காங்க, கண்டிப்பாக நல்ல எதிர்காலம் அமையும். அதே போல் முதல் திருமணங்கள் நடந்தேறும், காதல் திருமணங்கள் கைகூடும். அந்த எதிர்ப்பு எதிர்பார்ப்பு இரண்டுமே வந்து சேரும். அப்போ திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், போலீஸ் கேஸாக இருக்கலாம், பஞ்சாயத்தாக இருக்கலாம், மன வேறுபாடுகளாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒப்பீனியன், டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ். அப்போ கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். நிச்சயமாக இந்த தை பிறந்திருக்கு என் அன்பு பக்தர்களே, அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகியுடைய ஆசீர்வாதம், உங்கள் எல்லாருக்கும் நல்லாசிகள். ஜெய் வாராகி. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகம் முக்கியம். அருகாமையில் இருப்பீர்களே ஆனால் நேரில் வந்தீங்கன்னாக்கா சிறப்பு. வெளியூரில் இருக்கிறீங்கனாக்கா நம்ம ஃபோன் கன்சல்ட்டிங்க உங்களுக்கு நல்லது. அப்போ குழந்தை பாக்கியம் கைகூடும். அப்போ இதே போலத்தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்கள் எல்லா விதமான சுப வைபவங்கள், கம்பெனி பூஜைகளாக இருக்கலாம், ஃபேக்டரி பூஜைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், அல்லது செய்வினை கோளாறுகள், பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் சிறப்பான முறையில் உங்களுக்கு நல்ல முறையில் வழிகாட்டப்படும், செய்து தரப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.